உலக அதிசயங்கள். நம்ம உயிர் வாழ்கின்ற பூமிதான் ஒரு மாயாஜாலம். நம்ம வாழ்நாள் முழுக்க ஒரு ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பேர். ஆனா இந்த பூமி ஒரு பெரிய புதிர் மாதிரி. இங்க ஒவ்வொரு மூலையும், ஒவ்வொரு மலை, கடல், குகையும் ஒரு அதிசயத்தை தாங்கிக்கிட்டே இருக்கு. இப்போ நாம பார்க்க போறோம் உலகத்திலேயே மிக வித்தியாசமான 10 இடங்களை. எளிமையான பார்வையில் இல்லாமல் அதன் அறிவியல், உணர்வு மற்றும் இயற்கையின் ஆழம் எல்லாம் சேர்த்து பார்ப்போம். முதலாவது மவுண்ட் ரோரைமா, வானத்துல மிதக்கும் ஒரு பூமி. இந்த மலை 2 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது. இது ஒரு பிளாட் டாப்ட் மலை. மேகங்களுக்கு மேல இருக்கிற மாதிரி தெரியும், அவ்வளவு உயரம். இது 3 நாடுகளின் எல்லையில இருக்கு: வெனிசுவேலா, பிரேசில் மற்றும் கயானா. அருவி, வனங்கள், மர்மமான உயிரினங்கள் இவை அனைத்தும் இங்க காணப்படும். சில இனங்கள் மற்ற உலகத்தில் இல்லாதவை. அறிவியல் கூறுவது, இங்க உள்ள பருவநிலை மற்றும் தனிப்பட்ட சூழ்நிலை இணைவில்லாத உயிரினங்கள் உருவாக காரணம் என்று கூறப்படுகின்றது. இரண்டாவது, சோகோத்தா தீவு, பூமியின் அடுத்த பரிணாமம். ஏமனில் உள்ள இந்த தீவு உலகிலேயே மிக அதிக மர்மமான மரங்கள், விலங்குகள் மற்றும் தாவரங்களை தாங்கிக் கொண்டிருக்கு. டிராகன் பிளாட் ட்ரீ, இது மரம் இல்லை, ஒரு பச்சை ஜீவன் மாதிரி. இதனுடைய சாறு சிவப்பாக இருக்கும். அறிவியல் கூறுவது, சோகோட்ரா ஒரு மிக பழமையான நிலப்பகுதியிலிருந்து தனியாக வளர்ந்த இடம். அங்கு இருப்பவை பிற இடங்களில் காண முடியாதவை. மூன்றாவது, கிரேட் ப்ளூ ஹோல், கடலுக்குள்ள கடல். ஐந்தாவது, வைட்டோமோ க்ளோவர்ம் கேவ்ஸ். நியூசிலாந்தில் உள்ள இந்த குகையில் ஒரு அதிசயமான புழு இனம் இருக்கு. இது இருளில் ஒளிரும். இது இரவில் மேகங்களில்லாத வானம் போல, நட்சத்திரங்கள் தரையில் இருப்பது போல இருக்கும். அறிவியல் கூறுவது, இந்த புழுக்கள் தங்கள் உணவாக ஈகளை ஈர்க்க ஒளியை உற்பத்தி செய்யும் பையோலுமினசன்ஸ் எனப்படும் நுண் செயலியால் ஒளிரக்கூடியது.